வணக்கம், நான் ப்ரீத்தா மணிகண்டன், சென்னை ஆதம்பாக்கத்தில் இருக்கேன். நாட்டு மாடு பராமரிப்பு அந்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுல நம்ம முனைப்பாக நிறைய செயல்கள் பண்ணிட்டு இருக்கோம். முதல்ல நான் நாட்டு மாடுக்கும் கலப்பின மாடுகளுக்குமான வித்தியாசம். இப்போ வந்து நிறைய கலப்பின மாடுகள் தான் இருக்குது. பாலுக்காக எல்லாருமே கலப்பின மாடுகள் வளர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போது நாட்டு மாடுக்கும் கலப்பின மாடுகளுக்கும் ஆன என்ன வித்தியாசம்? முக்கியமாக வந்து நகர்ப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த வித்தியாசமே தெரியறதில்ல. ஸோ அதை பற்றின விழிப்புணர்வு முதல்ல கொடுத்துட்ருக்கோம். இப்போ நீங்கள் இங்கே பார்க்குறது எல்லா மாடுகளுக்குமே இந்த திமில் இருக்கும். நானுமே அந்த காலத்தில் என்ன நினச்சேன்னா காளைகளுக்கு மட்டும்தான் திமில் இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் உண்மை என்னன்னா பசுக்களுக்கும் திமில் இருக்கும். நேற்று பிறந்த கண்ணுக்குட்டியாக இருந்தால் கூட அந்த கண்ணுக்குட்டி கூட திமில் இருக்கும். அதுதான் நம்மளோட நாட்டு விட மாடுகளோட சிறப்பு அம்சம். அப்போது நம்ம வந்து அந்த பழைய கால சிற்பங்கள்லையோ இல்லை பழைய கால ஓவியங்கள்லையோ பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து இந்த திமிலோடு இருக்கக்கூடிய மாடுகளை தான் நம்ம பார்க்க முடியுது. அந்த மாடுகள் தான் இப்போ ரொம்ப அழிவின் விளிம்பில் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்போது நம்ம மாடுகள் வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வட்டாரத்துக்கும் ஒரு ப்ரீடு இருக்குது. இப்போ மா நாய்களுக்கு நிறைய ப்ரீட்ஸு எல்லாருக்குமே தெரியும். பட் பசுக்களில் இவ்வளோ ப்ரீடு இருக்குன்னு எனக்குமே தெரியாமல் இருந்தது. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நான் படிச்சுட்டு வரேன். அதை பற்றி நமக்கு தெரிஞ்சதை நிறைய பேருக்கு சொல்லணும்னு நம்ம முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்படி பார்த்தீங்கன்னா வட இந்திய மாடுகள், தென்னிந்திய மாடுகள் நம்ம ப்ராடாக கிளாஸிஃபை பண்ணிக்கலாம். ஏன்னா வட இந்திய மாடுகளில் கொஞ்சம் பால் வர்க்கம் ஜாஸ்தி. கிர், சாஹிவால், தார்பார்க்கர், ரெட் சிந்தி, ராட்டி, ஹரியானி இந்த மாதிரி ப்ரீட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த ப்ரீட்ஸ்க்கெல்லாம் வந்து கொஞ்சம் பால் வர்க்கமாக இருக்கும், நல்ல பால் இனமாக இருக்கும். அப்போ நல்ல ஒரு பால் கிடைக்கிறதுங்கிறதுனால விவசாயிகள் அதை கொஞ்சம் விரும்பி பராமரிப்பு பண்ணிட்டு வராங்க. இப்போ தென்னிந்தியாவில் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற ஹல்லிகர், மலைநாடு கிட்டா இருக்குது. ஆந்திராவில் ஓங்கோல் இருக்குது, புங்கனூர் இருக்குது, சித்தூர் குட்டை இருக்குது. அதே மாதிரி தமிழ்நாட்டுக்கு வந்தீங்கன்னா ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்க்கு ஒரு ப்ரீடு இருக்குது. காஞ்சிபுரத்துக்கு காஞ்சி குட்டை, அதுக்கப்புறம் திருவண்ணாமலையில் துறிஞ்சல், புளியக்குளம், தென்பாண்டி மாடு, இது காங்கேயம் பசுக்கள் இருக்குது, தஞ்சாவூர் குட்டை இருக்குது. இந்த மாதிரி பல வகையான இனங்கள் இருக்குது. இந்த ப்ரீட்ஸ் எல்லாமே வந்து முதல்ல அதை பற்றின விழிப்புணர்வும் இல்லை, அழிவின் விளிம்புலையும் இருக்குது. அப்படிங்கிறதுனால அதை பற்றின நிறைய அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கோம். கேரளாலையும் பார்த்தீங்கன்னா மேஜர்லி நிறைய குட்டை ரகம் இருக்குது, வெச்சூர் இருக்குது, காசர்கோடு குட்டை இருக்குது. ஸோ இந்த மாதிரி ரகங்களை பற்றி நிறைய பேருக்கு இன்ஃபர்மேஷன் போகணுங்கிறது தான் எங்களோட குறிக்கோளும் கூட. இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு புங்கனூர் மாடு. புங்கனூர் மாடுகள் வந்து பசுக்களே ரொம்ப குட்டையாக இருக்கும். நிறைய வந்து பொய்யெல்லாம் இருக்குது. புங்கனூர் மாடில் வந்து இவ்வளோ நூற்று கணக்கில் லிட்டர்ஸ் ஆஃப் மில்க் இருக்கும். அதை வந்து திருப்பதியில் வெங்கடாஜலபதிக்கு அபிஷே அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு. கண்டிப்பாக வெங்கடாஜலபதி அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணுவாங்களா இருக்கும். ஆனால் வந்து ஒரு மாடு இவ்வளோ ஆயிரக்கணக்கான இல்லை நூற்றுக்கணக்கான லிட்டர்ஸ் ஆஃப் மில்க் கொடுக்காது. ஸோ இது வந்து இப்போ கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிடுச்சு. இந்த புங்கனூர் மாடுகள் வந்து இப்போ ரொம்ப எக்ஸ்பென்சிவாக ஆயிடுச்சு. ஏன்னா வந்து இப்போ ஒரு புங்கனூர் குட்டை எல்லாரும் விரும்பி வாங்குறதுனால ரெண்டு லட்சம், ஒரு லட்சம், ஒன்றரை லட்சம், ஆறு லட்சம் வரைக்கும் கூட சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இது கொஞ்சம் ஃபேமஸ் ஆயிடுச்சு. ஆனால் இதே அளவுக்கு கொஞ்சம் குட்டை ரகமான மாடுகள் பார்த்தீங்கன்னா இது நம்மளோட சிவகங்கை குட்டை. டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் கொஞ்சம் மெலிசாக இருக்கும். அதுவும் ஒரு குட்டை ரகம் தான்.
இந்த மாதிரி மாடுகள் நம்ம ஊர்லேயும் இருக்குது. ஆனால் நிறைய பேர் வந்து குட்டைனாலே புங்கனூர் குட்டை தான் நினச்சிக்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம ஊரில் இருக்கக்கூடிய சிவ அந்த அடுத்து இருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்களும் வந்து ஒரு சிவகங்கை ரகம் மாடு தான். ஸோ இதெல்லாமும் பார்த்தீங்கன்னா ஒரு காரைக்குடி சிவகங்கை வட்டாரத்து மாடுகள் தான். இன்ஃபேக்ட் காஞ்சிபுரத்தில் இருக்கிற காஞ்சி குட்டையே நல்ல ஒரு குட்டை ரக மாடு தான். ஸோ எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களே வந்து புங்கனூரை தான் வாங்கணும்னு ஆசைப்படாமல் அந்தந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய ஒரு குட்டை ரகத்தை நம்ம வந்து வாங்கி பராமரிப்பு பண்ணுறதுனால அந்த இனமும் நம்மளால் காப்பாற்ற முடியுது. இது அடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து சித்தூர் குட்டை. புங்கனூர் குட்டையில் கால் இன்னும் கொஞ்சம் கட்டையாக இருக்கும். சித்தூர் குட்டையில் அந்த அளவுக்கு கட்டையாக இருக்காது. ஆனால் இதுவும் வந்து ஒரு குட்டை ரக மாடு தான். இவங்க பார்த்தீங்கன்னா இப்போ தான் கண்ணு போட்டிருக்காங்க. தென்பாண்டி மாடுன்னு சொல்லுவாங்க. அந்த மாடோட கன்று இது. நான் சொன்ன மாதிரி பிறந்த கண்ணுக்குட்டியாக இருந்தால் கூட ஒரு திமில் இருக்கும். இந்த மாதிரி ஒரு சின்ன திமில் இருக்கும் பிறந்த கண்ணுக்குட்டியாக இருந்தால் கூட. அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து ஒரு நாட்டின மாடு. அடுத்து நம்ம பார்க்க போகிறது இது வந்து கேரளா ரகம். இது பார்த்தீங்கன்னா ஒரு கேரளா சைடில் இருக்கக்கூடிய ஒரு குட்டை இன மாடு. ஸோ இப்போ இங்கே ஆதம்பாக்கம் பொறுத்த வரைக்கும் நம்ம மேஜர்லி வந்து குட்டை இன மாடுகள் மட்டும்தான் இங்கே பராமரிப்பு பண்ணிட்டு இருக்கோம். அதுவே நீங்கள் வந்து நமக்கு வந்து பள்ளிக்கரணையில் இன்னொரு ஒரு கோசாலை இருக்குது. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா தென்பாண்டி மாடு, துறிஞ்சல், தஞ்சாவூர் குட்டை, மேலும் வந்து வட இந்திய மாடுகள், எல்லா மாடுகளுக்கான காளைகளும் எல்லா ரகத்துலேயும் வந்து கிர்ரா இருக்கட்டும், தார்பார்க்கர், சாஹிவால் எல்லாத்துலேயும் வந்து காளைகளும் நம்ம அங்கே பராமரிப்பு பண்ணிகிட்ருக்கோம். அங்கே தான் மோஸ்ட்லி நம்ம வந்து இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம்ஸும் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இங்கே வந்து பார்க்கும்போது ஒரே இடத்துல ஒரு நூறு மாடு ஒரு இருபது இனங்களில் பார்த்து நம்ம வந்து படிச்சுட்டு போகலாம். ஏன்னா அது வந்து ஒரு ஒரு மாடு வந்து இந்த இந்த இப்போ தார்பார்க்கர் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் மட்டும்தான் இருக்கும், வேறு கலர்ஸே இருக்காது. அதுவே வந்து துறிஞ்சல் பார்த்தீங்கன்னா ப்ரௌனில் ஒயிட் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ஒரு மாடுக்கான ஒரு கலர் டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஹலிக்கரோடது பார்த்தீங்கன்னா கொம்பு வந்து மெல்லிசாக நீளமாக இருக்கும். அதுவே கான்கரேஜோடது பார்த்தீங்கன்னா அகலமாக கட்டையாக இருக்கும், கொம்பு பெருசாக இருக்கும். ஸோ ஒரு ஒரு மாடோட கொம்பு, கலர், அப்புறம் அவங்களோட ஹைட்டு, இதை எப்படி நம்ம வந்து டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம், அந்த மாடு எந்த வட்டாரத்துக்கான மாடு, அப்புறம் அதோட குணங்கள் என்ன, அதாவது எவ்வளோ கறவைத்திறன் இருக்கும், கம்மியாக கறக்குமா இல்லை நிறைய கறக்கக்கூடிய குணம் இருக்கா அப்படிங்கிறதெல்லாமும் நாங்கள் வந்து நிறைய பேருக்கு விழிப்புணர்வு கொடுத்துட்ருக்கோங்க.